வணக்கம், வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. விரதங்களில் மிக முக்கியமாக கடைப்பிடிக்கப்படுவது அம்மனுக்கான விரதங்களாகும். ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு அருளை பெறலாம். அதன்படி எந்த கிழமையில் விரதம் இருந்தால் என்ன பலன் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை மாங்காட்டு அம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் முன்னேற்றம் காணலாம். மனதில் உள்ள பயம் நீங்கி அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். பெயர் புகழுடன் வாழலாம். திங்கட்கிழமை திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டு வந்தால் வாழ்வில் உள்ள இடையூறுகளை நீங்கி நன்மை பெறுவர். இந்த கிழமையில் அம்மனை வழிபட்டு வந்தால் உடல்நலக்குறைவிலிருந்து தப்பி நீண்ட ஆயுள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் காஞ்சி காமாட்சியை வழிபட்டு விரதம் இருந்து வந்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி மங்களம் உண்டாகும். நீண்ட காலமாக திருமண தடை உள்ளவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையில் அம்மனுக்கு விரதம் இருந்து வந்தால் திருமண தடை நீங்கும். பில்லி சூனிய பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டவர்கள் இந்நாளில் விரதம் இருந்து பலன் அடையலாம். புதன்கிழமை புதன்கிழமைகளில் அம்மனை விரதமிருந்து தரிசித்து வந்தால் அறிவு கூர்மை பெருகும். கல்வியில் அதிக நாட்டம் ஏற்படும். கவிஞர்கள், வணிகர்கள், ஜோதிடர்கள், கலைத்துறையில் உள்ளவர்கள் இந்த கிழமையில் பராசக்தி அம்மனை மனமுருகி வழிபட்டு வந்தால் மேன்மை அடையலாம். வியாழக்கிழமை வாழ்வில் உள்ள எதிரிகள் தொல்லை நீங்கவும் உறவினர்கள் தொல்லை நீங்கவும் வியாழக்கிழமையில் அம்மனுக்கு விரதமிருந்து வழிபட்டு வர அனைத்து தொல்லைகளும் நீங்கி சுகம் பெறுவர். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக அம்மனுக்கு இந்நாளில் விரதம் இருப்பது சிறப்பு. வெள்ளிக்கிழமை திருமணம் கைகூடவும் தம்பதி ஒற்றுமை பெருகவும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கவும் இந்நாளில் விரதம் இருக்கலாம். வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாளாகும். இந்நாளில் அம்மனை தரிசித்தால் வாழ்வில் எல்லா வளமும் பெருகும். சனிக்கிழமை வழக்குகளில் வெற்றி பெற விரோதிகளின் தொந்தரவு நீங்கவும் அம்மனுக்கு சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடலாம். இந்த கிழமையில் அம்மனை வழிபட நீண்ட ஆயுள் பெறலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம நட்சத்திர மக மகிமையும் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். நாம் வந்து ஒரு இந்துக்கள், சாஸ்திர சம்பிரதாயத்தை பின்பற்றுபவர்கள். ஒவ்வொரு சாஸ்திர சம்பிரதாயத்தின் பின்னும் பல காரணங்கள் உள்ளன, பல அர்த்தங்கள் உள்ளன. அந்த வகையில் ஒருவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் லக்கினம் ஆன்மாவையும் சந்திரன் என்ற ராசி எனப்படும் ராசி இந்த உடலையும் குறிக்கும். சந்திரனானது ஒரு ராசியில் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் இருக்கும். அதுவே எமது நமது பிறந்த நட்சத்திரமாகும். பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த உடலை இயக்குபவர்.
நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப இந்த உடல் அனுபவிக்கும் நன்மைகளுக்கு காரணமானவர் இந்த ஜென்ம நட்சத்திரம் தான். அதனுடைய அதிபதியும் தான் காரணம். இதனாலேயே குறிப்பாக ஆலய வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த தினமாக ஜென்ம நட்சத்திர தினம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். அவ்வாறு வழிபடுவதால் நம் துன்பங்களின் தாக்கத்தை பெருமளவு குறைத்து கொள்ள முடியும். அனைத்து வித தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்ய உகந்த நாட்கள் ஒவ்வொரு மாதத்தில் ஒரு ஜென்ம நட்சத்திர நாட்கள் தான். ஜென்ம நட்சத்திர தினத்தின் செய்யப்படும் வழிபாட்டால் எந்த ஒரு தெய்வமும் அருள் செய்தே தீர வேண்டும் என்பது பிரபஞ்ச இறை சட்டமாகும். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டில் உள்ள ஆன்மீக ரகசியமே இதுதான். எனவே ஜென்ம நட்சத்திர வழிபாடு வாய்ப்பை ஒருபோதும் தவறவிட வேண்டாம். ஒவ்வொரு மாதமும் இதை தவறாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஆலயத்தில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஜென்ம நட்சத்திர தினத்து அன்று எந்த ஆலயத்துக்கு சென்று உங்கள் ஜாதகம் மூலம் எந்த கடவுள் கடவுளை வழிபட வேண்டும் என்று தெரிந்து வைத்துக்கொண்டு வழிபாடு செய்தால் கர்ம வினைகள் நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். ஜென்ம நட்சத்திர பூஜை முடிந்ததும் ஏழை எளியவர்களுக்கு தானங்கள் செய்தால் அவரது பித்ருக்களின் மனம் மகிழ்ந்து முழுமையான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். ஜென்ம நட்சத்திர வழிபாட்டை ஒருவர் தொடர்ந்து செய்து வந்தால் அவரை கண் திருஷ்டி நெருங்காது, தடைபடும் செயல்கள் அனைத்திலும் ஜெயம் உண்டாகும். நம்ம வந்து ஜோசியம் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலில் போய் அர்ச்சனை கேட்டாலும் நட்சத்திரம் என்னன்னு தான் கேட்பாங்க. ஸோ ஜென்ம நட்சத்திரத்திற்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நிச்சயமாக இறைவன் இன்றைக்கு நீங்கள் கேட்டதை கொடுப்பார். சரிங்களா? உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவை இருந்தால் என்னுடைய contact number nine double four three eight one nine two six nine. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.